அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணா. சபரிமலையோட ஆன்லைன் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 1ஆம் தேதி ஓப்பன் ஆகுதுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சபரிமலையில் டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா 90,000 பக்தர்களுக்கு சாமி தரிசனம் செய்ய அனுமதி உண்டு. அதில் ஆன்லைன் புக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா 70,000 பக்தர்களுக்கு ஆன்லைன் டிக்கெட் மூலிமா நீங்கள் சாமி தரிசனம் செஞ்சுக்கலாம். பேலன்ஸ் இருக்கிற 20,000 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட் புக்கிங்க. ஒருவேளை நீங்கள் நம்மளுடைய தமிழ்நாட்டுக்காரங்களாக இருந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நவம்பர் 1ஆம் தேதியே நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. எதனால் நான் சொல்கிறேன்னா, கார்த்திகை மாதத்தில் நீங்கள் போகும்போது ஒரு நபர், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்பில் 30 பேர், 40 பேர், 50 பேர்லாம் போவீங்க. ஸோ அவங்களுக்கு டிக்கெட் கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நேராக போய் ஸ்பாட் புக்கிங் பண்ணிக்கலான்னு போனீங்கன்னா அந்த இடத்துல க்ரௌட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஆன்லைனில் டிக்கெட் ஓப்பன் ஆகும்போது நீங்கள் புக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஸோ நவம்பர் 1ஆம் தேதி நம்மளுடைய சபரிமலைக்கு உண்டான ஆன்லைன் டிக்கெட் ஓப்பன் ஆகுது. ஸோ இது உங்கள் நண்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த டிக்கெட்டையும் நீங்கள் புக் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே.